டேங்க எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு டூரு. வெஜிடபிளும் தோசை மாவு தவிர ஃப்ரிட்ஜுக்குள்ளே எதுவும் வைக்க மாட்டேன் நான். கறியெல்லாம் மிஞ்சாது, கரெக்டாக வைப்பேன், கரெக்டாக தீத்துருவேன், அவ்வளோதாங்க. எதுக்கு அதிகமாக வச்சு அதுக்குள்ளே கொண்டு வச்சு அது சா சூடாக்கணும், கேஸு செலவு, அதுக்கப்புறம் அது பிடிக்கலைன்னா தூர போடணும், அந்த சோழியே இருக்காது. கறியெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே போகாதுங்க, வெளியோட முடிஞ்சிரும். சாம்பார் ரசம் தான் அதிகமாக எங்கள் வீட்டில் வைப்பேன், அது மிஞ்சும். ஆனால் சாம்பாரை நைட்டு சூடு பண்ணி வச்சுட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சோம்னா அதை தான் முதல்ல ரெண்டாவது சூடாக்கி அதை இட்லி தோசைக்கு பயன்படுத்திடுவோம். ரசம் அடுத்த நாள் யூஸ் பண்ணுவோம். மிஞ்சினா அடுத்த வடை போ வடை சுட்டு போட்டு அதை ரச வடையாக்கி தோசைக்கு இட்லிக்கு டிஃபனுக்கு போயிடும், அவ்வளோதாங்க. க ஆனால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கறியெல்லாம் வராது. அதனால் எங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு கறி இருக்காது. மிஞ்சி போனால் சப்பாத்தி மாவு இருக்கும், அவ்வளோதான். அப்புறம் கொஞ்சம் சீஸு, கொஞ்சம் பட்ரு, அப்புறம் என் பிள்ளைக்கு பிடிச்ச சாக்லேட்டு, எங்கள் ஃபேமிலி சாக்லேட்டு நெல்லிக்காய் சொல்லுவேன், அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகு இருக்கும், அவ்வளோதான். நிறைய வெஜிடபிள் வாங்கி வைப்பேன். இதே குறவு தான், இன்னும் பாக்ஸுக்கு ஓவரம் போல் அடுக்கி வச்சுருப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி எங்கள் ஊரில் சந்தை. இன்னும் சாயந்தரம் வாங்கினா க ஃப்ரிட்ஜு ஃபுல்லாயிரும், அவ்வளோதான். நீங்களும் இப்படியே ட்ரை பண்ணுங்கள். கறியெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதை விட நம்ம வெளியே சாப்பிட்டுட்டு திரும்ப அதை மாட்டுக்கு போட்டுருவோம். ஏன்னா நான் கழனி கொடுப்பேனா, பொசுக்குன்னு தூக்கி அதில் தட்டிடுறது தான். வேண்டாம், நம்ம சாப்பிட்டாச்சு, இனி மிஞ்சிட்டுனா அதை ஒன்றும் செய்ய முடியாது, அதில் தட்டிடுவேன். இல்லை நான் சாப்பிட முடிஞ்சால் அதை நைட்டே சாப்பிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு படுத்துருவேன். Thank you. உங்கள் ஃப்ரிட்ஜு டூர்.